oru ora ora paarva சரி என்ன எப்போ சேர்வ, உன்னால என் தூக்கம் போயிருச்சே. ஒரு ஓர ஓர பார்வை சரி என்ன எப்போ சேர்வ, தன்னால என் பேச்சும் மாறிருச்சே. இருமாப்புல என்ன பேசுற களவாணியே, கருவேப்புல இல்ல காதலு தளவாழையே. ஏ தட்டு கெட்டு போனேன் புள்ள முத்தம் ஒன்று தாயே, கட்டிக்கிட்டு காதல் பண்ண கம்மா கரவாயே. ஒரு ஓர ஓர பார்வை சரி என்ன எப்போ சேர்வ, உன்னால என் தூக்கம் போயிருச்சே. ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா பிடிவாதமா, என்ன மட்டும் கொள்ளுறியே அநியாயமா. பசிக்காம கூட போகுமான்னு நூறு யோசனை, படுத்தாலும் கூட பாதிராவில் தேடுதே உன. நெஞ்சுக்குள்ள ஒன்ன நானும் உப்பு மூட்டை தூக்க வேணும், கொஞ்சம் கூட நோகாமலே மெத்த வேட்டையாடணும். ஒரு ஓர ஓர பார்வை சரி என்ன எப்ப சேர்வ, உன்னால ஏன் தூக்கம் போயிருச்சே. தப்பு பண்ணி உன்னிடமே அடி வாங்கணும், அப்ப என்ன தொட்டிட நீ துளி ஏங்கணும். உனக்காக நாளும் ஓடி ஆடி வேலை பார்க்கணும், உடல் வேர்வையால சேர்த்த காசில் சேலை வாங்கணும். செப்பு சிலை போல ஒன்ன மொத்தத்தில் காக்க வேணும், செத்து விட சொன்னாலுமே உனக்காக சாகணும். ஒரு ஓர ஓர பார்வை சரி என்ன எப்போ சேர்வ, உன்னால ஏன் தூக்கம் போயிருச்சே. இருமாப்புல என்ன பேசுற களவாணியே, கருவேப்புல இல்ல காதலு தளவாழையே. தட்டு கெட்டு போனேன் புள்ள முத்தம் ஒன்று தாயே, கட்டிக்கிட்டு காதல் பண்ண கம்மா கரவாயே.
சீர் கொண்டு வா வெண்மேகமே, சீர் கொண்டு வா வெண்மேகமே. இது இனிய வசந்த காலம், இலைகளில் இளமை துளிரும் கோலம். இதுவே இனி என்றும் நிரந்தரம். சீர் கொண்டு வா வெண்மேகமே. ஸ்ரீராகம் வெண்மேகமே. தீண்டாத போது என் தேகம் வாட, நீ தீண்டும்.